நம்ம ஊர் ராஜாக்கள் பொன்னியின் செல்வன் அந்த மாதிரிலாம் கே கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. ஸோ அவங்க வாளை தூக்கிறதுக்கே அதுவே வெயிட் அதிகமாக இருக்கும். அந்த வாளையே வந்து அரசாங்கம் கைப்பற்றி அவங்க வந்து காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இது ராஜவாள், இந்த வாளை எப்படி உங்ககிட்ட கொடுத்தாங்க?
இல்லை, அவர்களுடைய மன்னிக்கணும், அதாவது வந்து இது வந்து அவருடைய சொந்தம், அவர் வச்சிருக்கிறது.
இதுக்கு எவ்வளோ பணம் வாங்கினாங்க?
மன்னர்கள் இன்றைக்கி எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. அவங்க நினச்சா அந்த இந்த இந்த இதை தான் கொடுக்குறாங்க. இதை வச்சிருக்கிறத கொடுக்குறது, அவங்க வாங்கி கொடுக்குறது இல்லை. யாருக்கு யார் வேணாலும் பரிசளிக்கலாங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது, பரிசளிக்கலாம். இன்னொன்று வந்து அந்த நாட்டிலையும் நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், V I P hair colour shampoo. அதான் உண்மை. அவங்க பார்க்குறாங்க, நம்ம வந்து ஆல்ரெடி டத்தோ சிரி வாங்கியிருக்கோம், மேலும் இன்னும் ஒரு விஷயத்துக்கு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறோம், இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அந்த ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு படிக்கட்டாக இருக்கும். என்ன செய்யலாம்? இப்போ எனக்கிட்ட வந்து என்ன கொடுக்கலாம்? அவங்க ஒரு மோதிரம் போட்டு விடலாமா? இல்லை நகை கொடுத்து என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியுமா? ஏதாவது யூனிக்காக ஒரு விஷயத்தை கொடுத்தா ஒரு இதாக இருக்கும், அவ்வளோதான். அதில் இதை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க.